நம்ம நாஞ்சில் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் 20 அடி சிமெண்ட் ரோடு வழிப்பாதையில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் 6 சென்ட்டும் ஒரு வீடும் 28 லட்சத்துக்கே வந்திருக்கு. அதுவும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹால், ஒரு சின்னதாக ஒரு வாஷ் பேஷன், ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் செல்ஃப் அட்டாச்மெண்ட் பாத்ரூம் இருக்குது. பக்கத்தில் உள்ள ரூமில் நல்லதாக ஒரு செல்ஃப் இருக்குது. உள்ளேயே கிச்சன் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருக்கு. சேர்கேஸ் பக்கத்தில் காமனாக இன்னொரு பாத்ரூமும் இருக்குது. படி ஏறி மேலே போனீங்கன்னா காமனாக ஒரு செல்ஃப் இருக்குது. கூடவே ஒரு பெரிய ரூம் இருக்குது. அதுலேயும் செல்ஃப், ரூமுக்குள்ளேயே அட்டாச்மெண்ட் பாத்ரூமும் இருக்குது. தட்டு மாடியை திறந்தீங்கன்னா பெரிய ஒரு தட்டு இருக்குது. தாராளமாக நீங்கள் மிளகு மல்லி எல்லாமே காய போடலாம். சுற்றி நிறைய தென்னை மரம், தேக்கு மரம்னு நிறைய மரங்கள் இருக்குது. இந்த வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. நிறைய வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு இருக்குது. தண்ணிக்கு பயப்படாண்டாம், போர் வசதி இருக்குது. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. கேட்டு மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. நிறைய டிசைன் ஒர்க்கெல்லாம் இந்த வீட்டில் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் பண்ணால் வீடு பக்காவாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் பக்காவான இந்த வீடு வாங்கினா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.